தொட்டுப்பா. உண்மையிலே தரமான மாடு. கால் வெட்டி பெற்றது. ரிவர்ஸ் வந்தா பிடிக்காத. இப்ப புடி, இப்ப புடி. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். தொட்டுப்பா, தொட்டுப்பா. 55 கிடாரி இருக்கு. தொட்டுப்பா. ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள். தொட்டுப்பா.
ஒரே ஆளு.
காலை வெற்றி பெற்றிருப்பா. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. ஆனா கயிறு போட்டு கூப்பிடுங்கண்ணே.
ஓகே.
சைக்கிள்.
ஒரு சைக்கிள்
காலை வெற்றி பெற்றது.
வீட்டுக்கு வந்த மாடு.
Super super super.
சேர்த்து போட்டு ஒரு டேபிள் மேல சேர்த்து போட்டு.
தம்பி தம்பி மாட்டுக்கார சூப்பர் சூப்பர்.
ஒரு சங்கிலி செந்தில்குமார் வணக்கம்.
தொட்டு பாரு. ஒரு ஆள் படி. சூப்பர் மாடுங்க. பெருமாள்
ஒரு சைக்கிள் முடிஞ்சா முடிச்சு பாரு.
சூப்பர் சூப்பர் மாடு.
சைக்கிள் முடிச்சு பாரு. சைக்கிள் முடிச்சு பாரு.
தரமான மாடுகள்
ஒரு ஆள் ஒரு சைக்கிள் தான்.
இடையாத்தூர் ஜல்லிக்கட்டு விழாவே களை கட்டிருச்சுங்க. இடையாத்தூர் ஜல்லிக்கட்டு விழாவே களை கட்டிருச்சுங்க.
சைக்கிள் ஒரு ஆள் கட்டு.
Super super. காலை வெட்டி பெற்றிருக்கா. காலை வெட்டி பெற்றது.
தம்பி மாட்டுக்கார மாட்டை கூடி போக தயவு செய்து.
சூப்பர் சூப்பர். காலை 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 வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்காரர் உங்களை அறிவு இருக்காதையா?
வாடிவாசல் வந்தார் இடையாத்தூருக்கு. சூப்பர் தரமான மாடு. காலை வெற்றி பெற்றது. அண்ணே பரிசுல
அண்ணன் PK Vairamuthu.
தவசி தவசி தம்பி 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 மட்டான்
டிரைவர் சங்கிலி செந்தில்குமார் வழங்கும் ஒரு கிரைண்டர், ஒரு கிரைண்டர், ஒரு கிரைண்டர்.
மாட்டுக்காரன் தள்ளிக்கங்க, மாட்டுக்காரன் தள்ளிக்கங்க. தரமான மாடு நிக்குது.
அண்ணன் டி வழங்கும் ஒரு ரொக்க பரிசுப்பா.
தொட்டுப்பார் சிங்கத்தமிழன் தொட்டுப்பார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிச்சு பார் தம்பி.
டிகேவி வைரமுத்து வழங்கும் ஒரு ரொக்க பரிசு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிச்சு பார், ஒரு ஆள் பிடிச்சு பார்.
டிகேவி வைரமுத்து அண்ணன் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. அன்னைக்கு ஆகா ஆகா
தொட்டுப்பார். சூப்பர் சூப்பர். தரமான மாடு நிக்குது பார். தொட்டுப்பார். குன்னவில் பிரபாகர் மாடு, தவசி மாடுப்பா.
5000.
Super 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 மாடுங்க.
ஒரு கிரைண்டர், ஒரு கிரைண்டர்.
காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. மாட்டை
மாட்டுக்கார தள்ளி போங்க.
காலை வெற்றி பெற்றிருப்பா.
ஒரு டேபிள் ஒரு
ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள் பா. ஜல்லிக்கட்டு நாயகன் பொதுமக்களை வக்கீல் திருப்பதி மாடு. ஜல்லிக்கட்டு நாயகன் பொதுமக்களை வக்கீல் திருப்பதி மாடு. கள்ளழகர், கள்ளழகர். காலை வெற்றி பெற்றிருப்பா, காலை வெற்றி பெற்றது.
அண்ணே மாட்டுக்கார வெளியே போங்க தயவு செய்து.
ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை தரமான மாடு தொட்டுப்பா. இடையாத்தூர் மலையாவரி சிதம்பரம் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. அண்ணே சைக்கிள் வாங்கி போங்கண்ணே. அண்ணே அஜித் அண்ணே கம்பெனி பரிசு கொடுங்க.
டேபிள் ஃபேனை புடிச்சு பாரு.
சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. சுப்பிரமணியன் தொண்டைமான் மாடு. Super super super. காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார வாங்கிட்டு போப்பா தம்பி. முன்னாடி போப்பா, முன்னாடி போப்பா, முன்னாடி போப்பா தம்பி.
வர்ற மாடு படி தேவர் நினைவாக மேலப்படி ராமையா தேவர் வேண்டி வந்த மாடு.
ஒதுங்கிக்க, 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 ஏ ஒதுங்கிக்க, ஒதுங்கிக்க.
உண்மையிலே நல்ல மாடுங்க.
ஆனா எதுவும் கிடையாது, தயவு செஞ்சு எதுவும் கிடையாது. ஆனா உங்களை கையெடுத்து கும்பிட விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, எதுவும் பண்ணாத. டேய், இந்த மாடை தயவு செஞ்சு ஓட்டு வராங்க, கையெடுத்து கும்பிடுறாங்க தம்பி.
இந்த சாக்கு எடுத்து வைங்க. மாடு ஈபி மாடு வீரா.
ஒரு ஆளு அழகுடா, அழகுடா, ஒரு ஆளு.
நீங்க தொட்டுப்பா, தரமான மாடு.
ஒரு கட்டு, 1000, 1000 ஒரு கட்டு, 1000 ஒரு கட்டு.
சூப்பர் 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 மாடு. காலை வெற்றி பெற்றது. ஆனா பரிசு கம்பெனி பார்த்து பரிசு கொடுக்கணும்.
அந்த
மாடு பிடிச்சா போதும் வருஷம். சூப்பர் மாடு.
விட்டுறாரா?
காபரப்பட்டி வக்கீல் பாலராஜன் மாடு. சூப்பர் மாடு,
வழங்க
சூப்பர் மாடு, சூப்பர். காலை வெட்டி பெற்றது. 1000 ரூபா.
ஆனா ஒரு கட்டில புடிடா, ஒரு கட்டில புடிடா.
சூப்பர் மாடு.
ஆனா விட்டுறாத, ஒரு கட்டில விட்டுறாத, ஒரு கட்டில, ஒரு கட்டில.
சூப்பர், நல்ல மாடு. மாட்டுக்கார வாழை பிடிக்காத, மாட்டுக்கார வாழை பிடிக்காத. சூப்பர் சூப்பர் மாடுங்க.
ஆனா அழகா சூப்பரா சூப்பரா சூப்பரா.
Super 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 super. காலை வெட்டி பெற்றது. அண்ணே, ஒரு மாடு உள்ள நிக்கிறது, மாடு வெட்டாதீங்க.
ஒரு கட்டில போடுப்பா, ஒரு கட்டில, ஒரு கட்டில, ஒரு கட்டில, ஒரு கட்டில புடிச்சு பாரு, ஒரு கட்டில புடிச்சு பாரு, ஒரு கட்டில.
தரமான மாடு, தரமான மாடு. தேவன்பட்டி ஆண்டிக்காலை மாடு. சூப்பர் மாடுங்க. காலை வெட்டி பெற்றது.
மந்திரி போவாயா?
களமா ஒரு சீட்டி. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. காலை வெட்டி பெற்றது.
திருப்பதி
பட்டாக்கத்தி ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் சூப்பர்.
அமைச்சர் வழங்க ஒரு அண்டாப்பா, அமைச்சர் வழங்க ஒரு அண்டா.
காலை வெட்டி பெற்றது.
வெளியே மாட்டுக்கார வெளியே போனா போனா தம்பி.
அந்த 103 டீஷர்ட் வாங்கி அனுப்பி
103 நீயே போயிரு.
சூப்பர் சூப்பர்.
ஒரு கிரைண்டரா, ஒரு கிரைண்டர் புடிச்சு பாரு, ஒரு கிரைண்டர் புடிச்சு பாரு, ஒரு கிரைண்டரா, ஒரு கிரைண்டர் புடிச்சு பாரு.
தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார். தம்பி மாலை பிடிக்காது, மாட்டுக்கார மாலை பிடிக்காது. சூப்பர் மாடுங்க. Super super super. காலை வெட்டி பெற்றது.
செந்தில்குமார் வழங்க ஒரு கிரைண்டர் புடிச்சு பாரு.
காலை வெட்டி பெற்றது.
இந்த டாடா ஏஸ் முன்னாடி வாங்க. 103, 102 நீயே போயிரு. நீயே வெளியே போயிரு.
வர்ற மாடு இடையாத்தூர் பச்சைக்காடு ஆண்டி மாடு கலவரம்.
பச்சை கலர்னா
புகழ் புதிரை குணா மாடு. Super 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 super. தம்பி கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத தம்பி, தம்பி கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத தம்பி, இறங்கி பிடிங்க தம்பி, ஒரு ஆள் பிடிங்க தம்பி. தம்பி மாடு ரிவேஸ் வந்தா பிடிக்காத, மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத.
தம்பி மாடு
மாடு ரிவேஸ் வந்தா பிடிக்காத, மாடு ரிவேஸ் வந்தா பிடிக்காத. தொட்டுப்பா தொட்டுப்பா தொட்டுப்பா.
அமைச்சர் வழங்க ஒரு அண்டா, அமைச்சர் வழங்க ஒரு அண்டா, அமைச்சர் வழங்க ஒரு அண்டாப்பா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். காலை வெட்டிப்பட்டது. வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம்.
நல்ல பிரைஸ் போட்டுட்டா போற மாட்டுக்கு. ஒரே ஆளு.
ஐயா
மாட்டுக்கார
Super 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 super. தரமான மாடு. தொட்டுப்பார்.
கொம்ப பிடிக்காத ஏன் மாடு
காலை வெட்டிப்பட்டது. KMK பேட்டை வேலன்பா. சூப்பர் தரமான மாடு.
அழகடா
காலை வெட்டிப்பட்டது.
காலை எப்படி பாட்டுக்கிறேன்.
உண்மையிலே தரமான
ஓடிடா
1 லட்சம் தம்பி, ஒரு மாசம்
அழகுடா அழகுடா, ஒரே நிமிஷம்தான்.
ஒரு லட்சம். தம்பி தம்பி இந்த சாக்க ஓரமா எடுங்க. சூப்பர் காலை தம்பி, இந்த சாக்க ஓரமா எடுங்க. பின்னி விட்டுரு. புரியுது, பயமே இல்லை.
அழகுடா அழகுடா.
Super super super.
அமைச்சர் வழங்கும் ஒரு பெரிய கட்டளை போட்டுடலாம்.
ஆனா இந்த பேப்பரை கொஞ்சம் டக்குன்னு வாங்கி வைங்கண்ணே. ஆனா இந்த ஆடியோ கொஞ்சம் படி கொம்ப பிடிக்காம பிடி தம்பி. சூப்பர் சூப்பர், நல்ல மாடுங்க. காலை வெட்டி பெற்றது.
தயவு செஞ்சு சும்மா இருங்க.
தம்பி தம்பி எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை.
தூக்கி விடுறா, தூக்கி விடுறா.
மாட்டுக்காரனா எடுத்து சைக்கிள் எடுத்துட்டு போயிரு. வீடியோ எடுக்கிறப்ப உனக்கு வீடியோ எடுக்க வச்சிடாத.
டேய் தம்பி, டேய் தம்பி,
வீடியோ இருக்கிற தம்பி ஒண்ணு
இருக்குது. நல்ல அழகுடா அழகுடா.
சூப்பர் மாடுங்க. ஆசா உண்மையிலே தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஆனா நல்ல ஒரு பெரிய பிரச்சனை போட்டுவிடு. எப்ப ஒரு பெரிய நல்ல பிரச்சனை போட்டுருப்பா.
வந்து
அழகுடா அழகுடா.
சூப்பர் மாடு, காலை வெற்றி பெற்றது.
ஆனா நல்லா பெரிய பிரைஸா போட்டு விட்டேன். இருக்கிறதுல பெரிய பிரைஸா போட்டு விட்டேன். நல்லா ஒரு ஆளு.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, தரமான மாடு, காலை வெற்றி பெற்றது.
அழகுடா. அமைச்சர் வழங்க ஒரு கட்டில் போ. அமைச்சர் வழங்க ஒரு கட்டில் போ.
20,000. சூப்பர் சூப்பர், காலை வெற்றி பெற்றதுப்பா. லெப்ட் ரைட் அடிச்சு போயிட்டே இருக்கு. வினோத் மாடு.
ஆனா ஒரு கட்டில்.
பாஜக மாவட்ட தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு.
ஒரு கிரைண்டர்
மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஒரு கிரைண்டர் வாங்கிக்க.
மாடு வர மாடு ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
ஒரே ஆளு, ஒரே ஒரு ஆள் பிடிச்ச சைக்கிள்
மதுரை மாவட்டம் மாடு
ஒரு சைக்கிள்
வேட்டு தெரு சர்வாந்த மாடு வர மாடுக்கு கல்லாங்குத்து சுப்பிரமணியன் சார்பாக எஸ்ஆர் ரொக்க பரிசு.
சுப்பிரமணிய வேலாயுதம் பரிசு. சுப்பிரமணிய வேலாயுதம் வழங்கும் பரிசு.
தமிழகத்தில் தலை சிறந்த விளையாட்டு மாடு.
ஒரே ஆளு, ஒரு சைக்கிள்,
தம்பி பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா தம்பி? தம்பி பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா தம்பி?
ஒரே ஆளுப்பா.
ஐயா இண்டிவிஜுவலா தனியா வந்து நிற்கிறது தம்பி.
மேட்டு தப்பா அந்த மாடு.
மேட்டு தெரு சர்வ மாடு மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் புதூர் ஆண்டிசாமி கோயில் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சுப்பிரமணிய வேலாயுதம் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. பி தர்மலிங்க மேட்டுத்தர் வழங்கும் 5000 ரொக்க பரிசு. ஒரே ஆள் பிடிச்சு பாரு. 5000 ரொக்க பரிசு. ஒரே ஆள் பிடிச்சு பாரு.
காலை வெற்றி பெற்றது. அடுத்த மாடு கொண்டாங்க. வர்ற மாடு ராஜா மாடு வர மாடு அழகு ஓட்டல் வந்து வெள்ளி நாணயப்பா நடந்தே வருது. பொன்னமராஜ் அழகு ஓட்டல் வந்து வெள்ளி நாணயம். அண்ணே மயில உள்ள மாடு நிக்குதுனே.
பத்மநாபன்
சன்ஸ் மாடு சூப்பர். தம்பி ஒரு ஆள் பிடிச்சா அவருக்கு தொந்தரவு பண்ணாங்க.
அழகுடா.
நல்ல மாடு, நல்ல வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர், நல்ல மாடு, நல்ல வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
ஆகா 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 அழகுடா அழகுடா ஆகா
மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. 94 நல்லா பிடிச்சிருக்காரு, மத்தாலும் தொந்தரவு பண்ணாத.
அழகுடா.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடுபடி வீரர், வீரர், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
ரகுபதி சார் அந்த மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரொம்ப பிடிக்காம பிடிக்கும் தம்பி. சூப்பர் மாடு, காலை வெற்றி பெற்றது.
சார்பாகவும் இடையாத்தூர் கிராம மக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக்.
அன்பு பாண்டி மாடு, திருச்சி கே கே செல்வகுமார் மாடுப்பா. திருச்சி கே கே செல்வகுமார் மாடு, புதுகை அன்பு பாண்டி பிரதேச மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார். Super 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 super. காலை வெற்றி பெற்றது.
ஒரு கட்டில் போட்டுடலாம்.
ஐயனார் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Super super super.
அமைச்சர் அமைச்சர் வழங்க ஒரு அண்டா கொடுத்து.
தரமான மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. வந்தா பிடிக்க கூடாது. இப்ப தொட்டுப்பார். சூப்பர் மாடுங்க. காலை வெற்றி பெற்றது. அடுத்த மாடு கயத்தோட போயிடுச்சு.
ஏன்டா தம்பி
தம்பி தம்பி விட்டு தம்பி தம்பி விட்டுருங்க விட்டுருங்க போகட்டும். தம்பி எச்சரிக்கை, மேலே ஏறிக்க தம்பி. தம்பி மேலே ஏறிக்க தம்பி.
நல்ல மாடுறா தம்பி, டேய் அருமையான மாடுறா, அழகுடா, அருமையான மாடுறா, அருமையான மாடுறா தம்பி.
மேலே நல்ல மாடு தம்பி. தம்பி கயத்தை விடு தம்பி. தம்பி கயத்தை விடுங்க. தம்பி கயத்தை விடுங்க.
முடிஞ்சா புடிச்சு வெட்டி பாரு. ஆனா ஒரு கட்டில போட்டு பாவம், ஒரு கட்டில போட்டுடலாம்.
ஏய் தம்பி மாட்டுக்கு கட்டில போட்டுடியா
பிரவீன் மாடு தொட்டுப்பார். நடந்து தொட்டுப்பார்.
ஒரு ஆளு அவ்வளவுதான். அடே ஒரு ஆள் புடிச்சு பாரு.
சூப்பர் சூப்பர். தொருக்கு நொறுக்குது, வாய் வந்து நொறுக்கி வைக்குதியா. தொட்டுப்பார். மாட்டியாவரி பிரவீன் மாடியா. சூப்பர் மாடு. காலை வெற்றி பெற்றது.
ஒரு கட்டு இல்ல.
தம்பி, கட்டில் வாங்கிய கட்டில்.
அமைச்சர் ரகுபதி அவர்கள் கட்டு. சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
அமைச்சர் வழங்க ஒரு கட்டில்.
காலை வெற்றி பெற்றது. வர்ற மாடு புதுகை பயமறி அந்த பெரும் தருண் மாடு. Super super super. காலை வெற்றி பெற்றது. புதிய பயமறி அந்த பேர் சார் வந்த மாடுபா. சூப்பர் மாடு. காலை வெற்றி பெற்றது.
அமைச்சர் வழங்க ஒரு அண்டாப்பா.
தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. தரமான மாடு, தரமான வீடு. காலை வெற்றி பெற்றது. வீரர் வக்கீல் திருப்பதி இருந்து ஒரு ஃபேனுப்பா. சூப்பர் மாடுங்க. காலை வெற்றி பெற்றது.
கயிறோட வெட்ட வேணாம்பா.
Super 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 super. காலை வெற்றி பெற்றது. ஆனா இந்த வெள்ளிக்காசு வாங்குப்பா. கருப்பன் சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான நல்ல மாடு, நல்ல வீடு. தம்பி நல்லா பிடிச்சு போங்க, திருப்தியா பிடிச்சு போங்க. மாடு வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
ஒரு கட்டில்
சூப்பர் மாடுங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
ஜல்லிக்கட்டு நாயகன் வக்கீல் திருப்பதி
சூப்பர் சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். சூப்பர் சூப்பர். நல்ல மாடுங்க. உண்மையிலே தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. 1000
வருகின்ற காலைக்கு சொல்லுங்க ஒரு கட்டில்.
அன்புப்பா. மாடு வெற்றி பெற்றது.
சொல்லுங்க ஒரு கட்டில்.
தம்பி கொம்பர் சாரி ஆதித்ய கரிகாலன் காலை வெற்றி பெற்றது.
தம்பி
தம்பி ரிட்டர்ன் அந்த மாடு பிடிக்காது தம்பி. மாடு ஜெயிச்சு நறுச்சாச்சு தம்பி.
மாடு வெட்டி வந்து ஐயோ விட்டுருங்கப்பா.
உள்ள வாங்க.
தம்பி மாடு பாஞ்சு விட்டு
அண்ணா கயத்தை போட்டு கூப்பிடுங்க தம்பி.
தயவுசெய்து மஞ்சள் போடாதீங்க. உங்க மாட்டுக்காரர் வந்து போங்க.
தொட்டுப்பார் தொட்டுப்பார். Super super.
மாட்டுக்காரர் இடம் கொடுத்தாங்க.
காலை வெற்றி பெற்றது.
வருகின்ற கால
சூப்பர் காலை வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
அரிசி தமிழன் மாடு.
ஒரு தங்க காசுப்பா.
Super super super. காலை வெற்றி பெற்றது.
அண்ணா அஞ்சப்ப சேலமன் வழங்கும் ஒரு தங்க காசுப்பா.
சூப்பர் சூப்பர். நல்ல மாடு, நல்ல வீரன். சூப்பர் மாடு, சூப்பர் வீரன். வெற்றிட்ட தம்பி மாடு வெற்றி பெற்றது.
மாடு வந்து மாத்தி மாத்தி போட்டுருக்காங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
அமைச்சர் வழங்க ஒரு பெரிய அண்டா. ஒரு கட்டில், ஒரு கட்டில் மாண்புமிகு அமைச்சர் வழங்க ஒரு கட்டில்.
சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது. கல்லாங்குடி சுப்பிரமணியன் சிறப்பு.
மங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்க ஒரு டேபிள் ஃபேனு.
சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
தம்பி இந்த
ஒரு ஆள் படி. Super super super. காலை வெற்றி பெற்றது.
வருகின்ற காலைக்கு நாகப்பிரதேச தேவரமாவட்டி வேண்டாப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆளு, டேய், ஒரு ஆளு தம்பி, ஒரு ஆளு.
Super super.
ஒரு ஆளு. அழகுடா, அழகா, அழகுடா.
சூப்பர் மாடு, தரமான மாடு. காலை வெற்றி பெற்றது.
ஆனா ஒரு நல்ல
சூப்பர் சூப்பர். நல்ல மாடு, நல்ல வீரருங்க.
போடு மாடு புடி மாடு.
சூப்பர் மாடுங்க.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
ஃபுல் ஃபேனு. ஒரு ஆளு, ஒரு ஆளு.
ராஜேந்திரன். சூப்பர் மாடு, சூப்பர் வீரருங்க.
அழகுடா, அழகுடா. வக்கீல் திருப்பதி வழங்க ஒரு டேபிள் ஃபேனு.
நல்ல மாடு, நல்ல வீரர். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
அழகுடா, அழகுடா, அழகுடா.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
வக்கீல்
சூப்பர் சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது. பட்டி கோபாலகிருஷ்ண மாடு.
ஒரு பெரிய அண்டா.
சசி எம்ஜிஆர் தளபதி 5000.
அதனால
காலை வெற்றி பெற்றது.
நல்ல
சூர்யா. Super super super. காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
ஒரே ஆளு. அழகுடா,
சூப்பர் மாடுங்க. காலை வெற்றி பெற்றது. அழகா மாரியப்பன் மாடு மாட்டிற்கு அழகு ஓட்டல் வந்து ஒரு வெள்ளி நாணயப்பா.
அழகுடா. ஒரு ஆள் தான். அழகுடா, ஒரு ஆளு. அழகுடா.
அழகு ஓட்டல் வந்து வெள்ளி நாணயம். சூப்பர் தம்பி. ஒரு பிடிச்சா அழகு விட்டுரு.
யாருக்கு பரிசுல மாடு
பிஸ்டல் பா. நட்சத்திரம் சுரேஷ் சிறப்பு
பரிசு 500 ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது.
மலை மேட்டுப்பட்டி சுரேஷ் மாடு.
அமைச்சர் வழங்க ஒரு அண்டாப்பா.
சூப்பர் மாடு. காலை வெற்றி பெற்றது.
அமைச்சர் வழங்க ஒரு அண்டா.
அடுத்த மாடு
ராமதேவர் பூசாரி வீட்டுக்கு வந்த மாடுப்பா.
ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா,
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா.
எல்லாருக்கும் பொங்கல் வந்து ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர். நல்ல மாடுங்க. காலை வெற்றி பெற்றது. தொட்டுப்பார்.
வெடிகுண்டு மாதிரி போயிட்டு
ஆனா ஒரு கட்டில போட்டுருங்க, ஒரு கட்டில போட்டுருங்க. ஒரு ஆள் மட்டும்பா.
கரும்பு புல்லட்டியா. சூப்பர் மாடுங்க.
காலை வெற்றி பெற்றது.
செல்ல பிள்ளை.
அமைச்சர் வழங்க ஒரு கட்டில்பா.
சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
5000 10,000.
அண்டா.
Super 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 super.
அழகுடா. ஆனா ஒரு பெரிய அண்டா போட்டுருங்க.
காலை வெற்றி பெற்றது. ஆறு மாடு 10,000. சூப்பர் மாடுங்க.
வக்கீல் திருப்பதி வழங்க ஒரு டேபிள் ஃபேனு, ஒரு
நல்ல மாடு, நல்ல வீரர்.
மாடு சூப்பர், வீரர் சூப்பர்.
இல்ல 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 கிரைண்டர்.
இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது. Super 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 Akshara super. நல்ல மாடு, நல்ல வீரர், சூப்பர் வீரர்.
ஒரு பெரிய அண்டா, பெரிய ஒரு வருகின்ற மாட்டுக்கு அமைச்சர் வழங்க ஒரு அண்டா.
தமிழ் தொந்தரவு பண்ணாத. மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் மாடு ராவணன். ஒரு ஆள் படி, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. 5000 அம்மம்பரிச்சி வெங்கடாச்சலம் மாடு, இடையப்பட்டு முருகேசன் மாடு 5000 தம்பி.
அழகடா ஆடா விட்டுறாடா விட்டுறாடா விட்டுறாடா
10,000 5000. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர். மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
அழகடா அழகடா.
சூப்பர் சூப்பர் தம்பி, விடாத. நல்ல மாடு, நல்ல வீரர், மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
ஆனா அமைச்சர் வழங்க
மாடு பழனியப்ப மாடு. அந்த
செந்தில்குமார் வழங்க ஒரு மிக்சி கொடுத்து கொடுப்பா.
காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
செந்தில்குமார் செந்தில்குமார்.
மாடு கேணிப்பட்டி எம்பி பிரதர்ஸ் மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், காலை வெற்றி பெற்றது. ராமகோனார் மாடு செவலப்பா.
அண்ணன் எம்எம்ஆர் வழங்க ஒரு பட்டு சேலப்பா. அண்ணன் எம்எம்ஆர் வழங்க ஒரு பட்டு சேலை. ஒரு ஆளு ஒரு ஆள் பிடிச்சு பாரு பாப்பா.
கமிட்டி அடுத்த நிப்பாட்டுங்க.
சூப்பர் சூப்பர், காலை வெற்றி பெற்றது.
கமிட்டி அடுத்த மாதிரி நிப்பாட்டுங்க. அடுத்த மாதிரி நிப்பாட்டுங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம் டோர் லாக் பண்ணிடுறேன், டோர் லாக் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் டோர் லாக் பண்ணுங்க. டோர் லாக் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் லாக் பண்ணுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர், நல்ல மாடு, நல்ல வீரர், காலை வெற்றி பெற்றது. கோனார் மாடு சூப்பர் மாடுங்க, நல்ல மாடு, நல்ல வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடு சூப்பர், வீரர் சூப்பர், மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
அழகுடா. அமைச்சர் வழங்க ஒரு அண்டாப்பா. ஓகே தம்பி.
MS துரை பிரதர்ஸ் மாடு.
ஒரு கட்டில், ஒரு கட்டில், ஒரு ஆள், ஒரு ஆள்,
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் தொந்தரவு பண்ணாத.
அழகுடா, அருமடா, அழகுடா.
சூப்பர் மாடுங்க, நல்ல மாடு, நல்ல வீரர், மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு கட்டில்டா.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் தொந்தரவு பண்ணாத தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் தொந்தரவு பண்ணாத தம்பி.
ஏய் அழகுடா, ஏய் அருமடா, அருமடா, விட்டுறாதா விட்டுறாதா.
சூப்பர் மாடுங்க, தரமான மாடு தம்பி, மத்தாலும் தொந்தரவு பண்ணாத, வாழை பிடிக்காத தம்பி. Super super. காலை வெற்றி பெற்றது. 95 வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். 95 அந்த மாடு நல்லூர் சந்தோஷ் மாடு, மறையழகன்பா. சூப்பர் மாடுங்க தம்பி, நல்லா பிடி தம்பி.
விட்டுறாதா, அடடா, விட்டுறாதா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது. உண்மையிலே தரமையான மாடுங்க.
அண்ணா நல்ல பரிசு, ரொக்க பரிசு தானே.
பூமச்சிக்குளம் காளியம்மன் கோவில் மாடு, சூப்பர் மாடுங்க, நல்ல மாடு, நல்ல வீரர். ஒரு சுத்து நின்றுக்க, ரெண்டாவது சுத்துக்கு நின்றுக்க.
தம்பி சிங்கம்
வீரர் வெற்றி பெற்றார் தம்பி, வீரர் வெற்றி பெற்றார்.
பரிசு அறிவிப்பா.
முடிய தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச விட்டு தம்பி, நல்லா பிடிச்சிருக்காரு. சூப்பர் மாடுங்க, நல்ல மாடு, நல்ல வீரர். ஒரு சுத்து நின்றுக்க, நல்லா சுத்து, ரெண்டாவது சுத்து நின்றுக்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடுபடி வீரர், வீரர், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
அண்ணா ஒரு கட்டில், ஒரே ஆளு.
கைதி ஒரு ஆள், ஒரு ஆள், ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கிறேன், ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஏன்பா பாண்டியராஜன் சரவண மாடு, அரியாணிப்பட்டி சோழகரன் மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
Super super. காலை வெற்றி பெற்றது.
மன்மாசகர் சொல்ல
சூப்பர் சூப்பர்.
ஒரு நிமிஷம் வாழ நிப்பாட்டுங்க.
ஒரு கட்டில்,
இந்த டீமை வெளியேற்றுங்க.
ஒரு அண்டா, அமைச்சர் வழங்க ஒரு அண்டா,
சூப்பர் மாடுங்க. காலை வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள்.
அழகா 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 அழகா.
Super super super.
அண்ணா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தூக்கி போட்டுறான்.
காலை வெற்றி பெற்றது. சூப்பர் தம்பி, நல்லா படிச்சது. மத்தவங்க தொந்தரவு பண்ணாத தம்பி.
அழகுடா, அருமையா முடியா.
நல்ல மாடு, நல்ல வீரர்.
ஒரு கட்டில்டா, ஒரு கட்டில்டா, ஒரு கட்டில் விட்டுறாத, விட்டுறாத, ஒரு கட்டில்.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். Super super super. காலை வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டுக்க தம்பி.
சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர்.
அழகுடா, விட்டுறாதா. ஆகா ஆகா, விட்டுறாதா.
மாடு சூப்பர், வீரர் சூப்பர்.
அழகுடா அழகுடா.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
நாக பிரதர் வழங்க ஒரு அண்டா,
வெள்ளாம்பட்டி வெள்ளையன் மாடு. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
ஏ தம்பி, அந்த அண்டா ஒரு ஆளுக்கு கட்டில மாத்து.
பிடிக்காத எப்ப போறீங்க?
அமைச்சர் வழங்க ஒரு அண்டா, அமைச்சர் வழங்க ஒரு அண்டா.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
ஏ தம்பி, மாட்டுக்கார கிடந்த கிடந்த காலையில் தயவுசெய்து.
அண்ணா நல்ல பரிசா போடுங்க.
சூப்பர் சூப்பர். நல்ல மாடு, தரமான மாடு.
ஆகா, அழகுடா அழகுடா அழகுடா.
மாடு வெற்றி பெற்றது.
அழகா, ஒரு பெரிய அண்டா கொடுங்க.
பெரிய அண்டா தனி விடு.
நல்ல மாடு.
ஒரு ஆள் படி.
ஆகா, அழகுடா, ஆகா, அழகுடா, அழகா, ஆகா.
சூப்பர் மாடு, நல்ல மாடு, நல்ல வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
3 லட்சம். ஒரு சைக்கிளை கொடுத்துடியா.
சூப்பர் சூப்பர்.
மாநில தலைவர் ஐநா நாகேந்திரன் ரொக்க பரிசு.
காலை வெற்றி பெற்றது. குழந்தை கோனார் மாடு மருது. காலை வெற்றி பெற்றது.